வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி இரண்டே பொருளை வச்சுட்டு நல்ல ஆரோக்கியமான பாரம்பரியமான இனிப்பு செய்யலான்னு இருக்கேன். அது என்னென்னா கமர்கட்டு தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. அது எப்படி செய்யலான்னு பாருங்கள். என்னென்ன தேவைன்னு பாருங்கள். வெறும் தேங்காய் வெல்லம் தான் அதுக்கு வேணும். ஒரு முழு தேங்காய், நானூறு கிராம் வெல்லம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வெல்லம் வந்து கடாய் கடாய் அடுப்பில் வச்சு காஞ்சின்னு இருக்கு. கடாயில் அடுப்பு அடுப்பில் வெல்லம் கடாயில் போட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடணும். ஒரு நூறு எம்எல் தண்ணி விடணும். நூறு எம்எல் தண்ணி விட்டு நல்லா வெல்லம் கரையிற வரணும், கரையணும். பாகு க வெல்லம் கரைஞ்சிச்சு. நல்லா திக்கு பாகு வர மாதிரி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது ஒரு கிணத்துல தண்ணி வச்சுட்டு ஒரு ட்ராப் த பாகு விடணும். அதில் விட்டுட்டு இப்படி எடுத்து பார்த்தா சேரணும். அதே மாதிரி எடுத்து இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணும். இன்னும் வரல பாகு பதம். ஓகே, வந்துச்சு. இன்னும் இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கணும். தக்காளி பதம் சொல்லுவாங்க, முத்து பதம் சொல்லுவாங்க. இந்த இது மாதிரி வரணும். முத்து பதம் சொல்லுவாங்க, தக்காளி பதம் சொல்லுவாங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கணும். இந்த மாதிரி உருட்டை வரணும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்.
பாகு பதம் வந்துடுச்சு. இந்த முத்து பதம் சொல்லுவாங்க, சில பேர் தக்காளி பதம்னுவாங்க. நல்லா கெட்டியாயிடுச்சு பாகு. இப்போ தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
ம். ம்.
இப்போ தேங்காவை கொட்டிடலாம். இப்போ அடுப்பு ஸ்லோ பண்ணிடணும். அடுப்பு ஸ்லோ பண்ணணும். ஸ்லோ பண்ணிட்டு இனிமேல் கரண்டியில் மிக்ஸ் பண்ணக்கூடாது. கரண்டி எடுத்து வச்சுட்டு மத்து இது மாதிரி க பருப்பு கடையிற மத்து எடுத்துக்கணும். நெய் இப்போ பூசிக்கணும். இந்த கடாயை பிடிச்சிட்டு இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணி விடணும். அப்பப்போ அடுப்பு தீ கொஞ்சம் அதிகமாகணும், ஸ்லோ பண்ணணும். அது மாதிரி மாற்றி மாற்றி வச்சு பண்ணணும். இதே மாதிரி ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கணும். அது பதம் வந்த உடனே காமிக்கிறேன் எப்படின்ட்டு. இப்போ இது ஒரு பத்து நிமிஷமாக இது மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இனிமேல் இன்னும் இந்த கடாயில் ஒட்டாமல் திரண்டு வரணும். அது வரைக்கும் ப்ரெஸ் பண்ணணும் மத்தில். எங்கள் மாமியார் இதில் எக்ஸ்பர்ட்டு கமர்கட் செய்கிறதுல. ஒரு காலத்தில் மளிகை கடை வச்சுருந்தாங்க. அப்போ டெய்லி செய்வாங்களாம் கடைக்கு.
ம் ம் இந்த பதம் வந்துச்சு. இப்படி தான் இருக்கணும். அந்த கடை கடாயில் ஒட்டாமல் வருது பாருங்கள். க இதுக்கு மத்தோட சேர்ந்து சுரண்டு வருது. இதுதான் பக்குவம். இதை எடுத்து ம பூரி மணக்கட்டையில் போட்டு மணக்கட்டு பூரி மனையில் லைட்டாக எண்ணெய் தடை நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் எடுத்து இதை கொட்டிடலாம். இப்போ தெரியுதா? இது மனையில் கொட்டியாச்சு. கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் ஆறினோடனே, ரொம்ப ஆறக்கூடாது, ஆறுனா உருண்டை உருட்டை வராது. கையில் ஒரு ட்ராப் எண்ணெய் தடவி நெய் தடவிட்டு இப்படி ஓரமாக எடுத்து எடுத்து உருண்டை உருட்டணும். ஆறத்துக்கு முன்னாடி உருட்டணும், அப்போ தான். இது மாதிரி உருண்டை உருட்டி ஆற வச்சுக்கணும். இந்த மாதிரி உருண்டை உருட்டி ஆற வைக்கணும். இது மாதிரி ஃபுல்லாக பண்ணிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி உருண்டை உருட்டி சூடாக இருக்கும்போது உருட்டணும். ரொம்ப சூடாக இருந்தால் முடியாது. கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கும்போதே உருட்டினா தான் உருட்டை வரும். ஆறிச்சுனா உருட்டை வராது. கமர்கட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உருண்டை உருட்டி பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சு போக வர வேணும்போது எடுத்து சாப்பிட்லாம். ஒரு கமர்கட்டு சாப்பிட்றதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். உடலுக்கும் ஆரோக்கியம். இது டைம் பாஸ் மாதிரி. இது வந்து எங்கள் வீட்டுக்காரரும் ரொம்ப எக்ஸ்பர்ட் இதில் செய்கிறதுல. அவர்கிட்ட தான் நாங்கள் நான் கற்றுண்டேன். நன்றி, வாழ்க வளமுடன்.